திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதே தமது இலக்கு என அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வேட்பாளர் சாருபாலா தொண்டைமான் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் அருண்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
பல முறை நீங்கள் வந்து இதில் வந்து இந்த தேர்தலில் நின்றுருக்கீங்க. உங்களுடைய இந்த முறை வந்து தேர்தல் எந்த மாதிரி இருக்கும், உங்களுடைய யூகங்கள் என்ன?
புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக கழக துணை பொதுச் செயலாளர் அவர்களுடைய ஆதரவோடு கழக பொதுச் செயலாளர் அவர்கள் என்னை இந்த தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார்கள். திருச்சிக்கு நான் புதுசு இல்லை, ஏற்கனவே 10 வருடங்களாக மேயராக பணியாற்றியிருக்கின்றேன். 2 முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு அது முதல் தடவை சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் என்னுடைய வாய்ப்பை, வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கின்றேன். அதனால் திருச்சி உள்ள பிரச்சனைகள் நல்லா தெரியும், மக்களுக்கு என்ன நல்லா தெரியும். அதனால் நிறைய காரியங்களை இந்த நேரத்தில் என்னால் செய்ய முடியும்னு நம்புகிறேன். திருச்சி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே எங்கள் வேட்பாளர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இந்த நேரத்தில் அதே தான் கேள்வி தான். இப்போது ஒரு எந்த வித சின்னமும் இல்லாமல் இப்போ போய் ஓட்டு கேட்கும்பொழுது மக்களுடைய எதிர்பார்ப்புகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியுமா? மக்கள் எந்த அளவுக்கு உங்களை நம்பிக்கை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, நேற்று வந்து கழக துணை பொதுச்செயலாளர் வந்து தேர்தல் அலுவலகத்தை திறந்தாங்க. நாங்கள் சின்ன இல்லாமல் இப்போ ஓட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மக்கள் எங்களுக்கு தர ஆதரவு தமிழகம் முழுதுமே சின்னத்தை தாண்டி மக்கள் செல்வருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. அதனால் எங்களுக்கு எந்த சின்னத்தை கொடுத்தாலும் இன்றைக்கு இருக்கிற இந்த வாட்ஸ்அப், ட்விட்டர் இதெல்லாம் வச்சு ஒரே நிமிஷத்தில் மக்கள்கிட்ட போய் சேர்த்துருவோம். அதனால் எங்களுக்கு சின்னத்தை பற்றி கவலை இல்லை, மக்கள் தான் எங்களுடைய பலம். அது மட்டும் இல்லை, எங்களுடைய மக்கள் செல்வர் அவர்கள் தேர்தல் யுக்தியை மிக சிறப்பாக கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் எங்களுடைய மிகப்பெரிய பலம்.